நவீன்.
அம்மா.
என்னப்பா, சூடாமணி உனக்கு பிடிச்சிருக்கா? அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
துளசியை கட்டிக்கிறேன்னு இப்ப சொல்லுவான் பாரு.
என்னப்பா?
அம்மா, நான் தான் சொல்லிட்டேனேம்மா, நீங்க சொல்ற பொண்ணையே நான் கட்டிக்கிறேன்.
போதுமா?
அப்புறம் என்ன அண்ணி, நீங்க நாளைக்கே நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணாலும் எங்களுக்கு சம்மதம் தான். ஆமா அண்ணி.
ஆமாக்கா, எங்களுக்கு சம்மதம் தான்.
பண்ணிடலாம்.
சரிங்க அண்ணி. சூடாமணி, ஏ சூடாமணி, எதுக்குடி இப்ப மூஞ்சிய தூக்கி வச்சுட்டு வர?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆளுக்கு முன்னாடி சம்மதம்னு சொல்லி சொல்லி எதுக்கு சொன்னீங்க? ஏ அப்பா, நீங்களும் சேர்ந்து தானே தலையாட்டினீங்க.
சூடாமணி, அது அம்மா சொன்னா அதுல ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கறதுனால நான் தலையாட்டிட்டேன். இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், நவீனுக்கு என்ன குறைச்சல்? அவனை நீ கட்டிக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? அவன் நல்ல பையன் தானே?
நல்ல பையனா? நல்ல பையனா கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? எனக்கு பிடிக்க வேணாமா? ஆஹா, என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஏய், ஏண்டி முடியாது? ஏன் முடியாது? வெளிநாட்டு வாழ்க்கை உன்னை தேடி வருது. அதுவும் இல்லாம மாமியார் நாத்தனாருன்னு எந்த பிக்கல் புடுங்கலும் இல்லாத வாழ்க்கடி. யாருக்குடி இப்படி எல்லாம் அமையும்? இத பாரு, நாச்சியார் அண்ணி சொன்ன மாதிரி அந்த நவீனுக்கு என்ன குறைச்சல்? இதை விட வேற எந்த கோபுரத்துல நீ ஏற போற?
அதானே.
எனக்கு இந்த வளநாட்டுக்கு நாச்சியார் ஆகணும். அது என் சின்ன வயசுல இருந்து நீங்க என் மனசுக்குள்ள போட்ட விதை. இப்ப மாத்திக்கணும் எப்படி முடியும்? இன்னும் அதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கும்போது நான் நவீன கல்யாணம் பண்ணிக்கிட்டு கனடாக்கெல்லாம் போக முடியாது.
ஏ கூறு கெட்டவளே, இன்னைக்கு நீ கனடாவுக்கு போனாலும் என்னைக்கா இருந்தாலும் இந்த வளநாட்டுக்கு நீ தாண்டி நாச்சியாரு. இத பாரு, அந்த நவீனு நாச்சியார் அண்ணி எடுத்து வளர்த்த புள்ள தானே. முத்து இல்லாத இடத்துல அவன்தான் உங்க வாரிசுன்னு நாம சாவிய போட்டு காரியத்தை சாதிக்க முடியாதா என்ன? அதெல்லாம் யோசிக்காமலா நான் சம்மதம் சொல்லிருப்பேன்.
இந்த சொத்து முழுசும் உனக்கு வந்துரும். கனடால நவீன் சேர்த்து வச்சிருக்கான் பாரு, அதுவும் உனக்கு தாண்டி வரும். அப்படி யோசிச்சு பாருடி.
ஐயோ கோமதி.
அம்மா, நீ சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. நவீன் இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசுங்கிற இடத்துக்கு வரவே மாட்டான். அவன் தனக்குன்னு அடையாளம் வேணும்னு கனடாவுக்கு போனவன். அவனுக்கு இந்த சொத்துல பங்கு கொடுக்கணும்னு நாச்சியாரத்தை சொன்னதுக்கே வேண்டான்னு சொன்னவன். அவனை கட்டிக்கிட்டா அவன் என்ன இந்த ஜமீனுக்கு நாச்சியாராக விடவே மாட்டான். இவ்வளவு ஏன், முத்து மாமா இறந்ததும் நாச்சியாரத்தையும் பெரிய மாமாவையும் அவன் பாத்துக்கிறேன்னு சொல்லி கனடாவுக்கு கூப்பிட்டவன் அவன். அப்படிப்பட்டவன் இந்த ஜமீனை நாம பாக்குற மாதிரிலாம் அவன் சென்டிமெண்டெல்லாம் பார்க்கவே மாட்டான். அவன் லைஃப் ஸ்டைலும் வேற, எனக்கு சுத்தமா செட் ஆக மாட்டான்.
எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணி எகத்தாளம் பேசுனது போதும். நீ அவனை கட்டிக்கணும், இதுதான் எங்க ரெண்டு பேரோட முடிவு.
அம்மா
வாய மூடு. எங்களுக்கு தெரியாதா எதை எப்படி பண்ணணும்னு? கல்யாணம் ஆகுற வரைக்கும் எல்லா ஆம்பளையும் முறுக்கிக்கிட்டு தான் திரிவானுங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பொட்டி பாம்பா அடங்கிடுவானுங்க. இந்தா இதோ நிக்கிறாரே உங்க அப்பா. இவர் பண்ணாத முரட்டுத்தனமா நான் இவரை அடக்கி வைக்கல? உங்க அப்பாவையே என்னால அடக்கி வைக்க முடிஞ்சதுன்னா அந்த நவீன எல்லாம் நீ அடக்கி வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லடி. இத பாரு, சும்மா ஏதாவது கொடைச்சல் கொடுக்காம நாளைக்கு நிச்சயத்துக்கு ரெடி ஆகுற வேலைய பாரு. ஏங்க நீங்க வாங்க. ஏங்க உங்களை தான் வாங்க சொல்றேன்ல.
வரேம்மா.
உள்ள வரலாமா?
என்ன விஷயம்? எதுக்கு என் ரூமுக்கு வந்திருக்க? என்ன நாச்சியாரத்தை எதுவும் சொல்ல சொன்னாங்களா?
இல்ல, நான் தான் உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன்.
என்கிட்ட நீ பேசணுமா? என்கிட்ட நீ பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அத்தை திடீர்னு உங்ககிட்ட நவீன புடிச்சிருக்கான்னு கேட்டாங்க. அத்தை அப்படி கேட்டதும் நீங்க ஷாக் ஆகி நின்னீங்க. உங்களுக்கு நவீன கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
என்னங்க எப்படி பேசுறீங்க?
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
அது நீங்க இந்த கல்யாணத்துக்கு.
புரியுது புரியுது. இந்த கல்யாணத்துல எனக்கு சம்மதம் இல்லைன்னு நாச்சியாரத்தை கிட்ட போய் சொல்லணும், அதானே? நவீன எனக்கு பிடிக்கலன்னு சொல்லணும், கரெக்டா?
ஐயோ, நான் எங்க அப்படி சொல்ல போறேன்?
நான் தான் பார்த்தனே, அதான் விழுந்து விழுந்து கவனிச்சியே. அவனு நீ பொண்ணுன்னு நினைச்சுதானே தலையாட்டினா.
இங்க பாருங்க சூடாமணி, நவீன நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லதான் நான் இங்க வந்தேன். அத்தை சொன்ன மாதிரி இந்த வயசுலயே அவரு நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆயிருக்காரு. எந்த விதத்துலயும் குறை சொல்ல முடியாத மாதிரி இருக்காரு. அவரை மாதிரி ஒருத்தரை நீங்க ஏத்துக்கலாமே. சாரிங்க, எனக்கு அவரை இப்பதான் தெரியும். உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். நான் அவரை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னு இல்ல, இருந்தாலும் நீங்க அப்செட் ஆகி வந்ததை பார்த்ததும் ஏதோ மனசு கேட்காம நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். சாரிங்க. எனிவேஸ், இது உங்க வாழ்க்கை, நீங்க தான் முடிவு பண்ணணும். நான் வரேன்.
ஒரு நிமிஷம். இப்ப சொன்னல, இது என்னோட வாழ்க்கை, நான் தான் முடிவு பண்ணணும்னு. நான் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டேன். ஆமா, எனக்கும் நவீனுக்குள்ள செட் ஆகாது. எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கையில விருப்பமும் இல்ல. நாச்சியாரத்தை அவங்க இஷ்டத்துக்கு முடிவு பண்ணுவாங்க, அதுக்கு நான் தலையாட்டணுமா? அவங்க மூத்த பையன் முத்துவ நான் விரும்பினேன், அத வெளிப்படையாவும் நான் நாச்சியாரத்தை கிட்ட சொல்லிருக்கேன். ஆனா அவங்க முத்து மாமாவுக்கு நான் செட் ஆக மாட்டேன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ இவங்க வளர்த்த பையனுக்கு என்ன கட்டி வைக்கிறேன்னு வாங்க. அப்போ என்ன பத்தி அவங்க மனசுல என்ன நினைச்சு வச்சிட்டு இருக்காங்க? நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிறப்போ தட்டை மாத்துறதுக்கு முன்னாடி சபையில வச்சு என்னோட சம்மதத்தை கேட்பாங்கல்ல, அப்போ எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு எழுந்திருச்சு போறேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? இது அத்தைய அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா? உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க இப்பவே அத்தை கிட்ட போய் சொல்லிடுங்க. எதுக்காக நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி சபையில சொல்லணும்?
சரி, அதான் அந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டல, நீ போய் நாச்சியாரத்தை கிட்ட சொல்லி இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொல்லு. யாருக்கும் எந்த அசிங்கமும் வராது. போ, போய் இப்பவே சொல்லு.